சின்னதாக உருட்டி வச்சுக்கணும். ஆ ஓகே, எடுத்துடலாமா?
ஓகே.
பாருங்க, குண்டு குண்டா குலோப்ஜாம் எவ்வளோ அழகாக நீட்டாக வந்திருக்குதுங்க.
ம். குலோப்ஜாம் சூப்பராக ஊறிடுச்சு.
ஊறிடுச்சு.
ம்.
ஆ, இது நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்தேங்க.
இது எத்தனை மணி நேரம் ஊற வைக்கணும்?
இப்போ பாருங்கள், குண்டு குண்டா எவ்வளோ அழகாக குலோப்ஜாம் வந்துருச்சு.
ஓகே ஓகே. ம்.
இது எடுத்தா எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது.
ஆஹா, சூப்பராக இருக்குது.
இதா பாருங்க.
ம், அழகாக இருக்குது.
ஆ, சூப்பராக இருக்குதுங்க.
ம்.
நீங்களும் ஒரே டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குலோப்ஜாம் நாங்கள் வந்து குலோப்ஜாம் செய்ய போகிறோம்.
ம். ம்.
குலோப்ஜாம் மாவை போட்டு இப்போ இது கூடவே நெய் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
ம்.
நெய் சேர்த்துக்கலாம்.
ம். நெய் போட்டு இப்படி பேஞ்சு எடுக்கணுமா?
ம், நெய் போட்டு கலக்கிட்டு இப்போ பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் இது கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
ம். ம். ம்.
அதிகமாக ஊற்றாமல் கொஞ்சம் கச்சிதமாக செஞ்சுக்கணும், பக்குவமாக.
ம். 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 ஓரளவுக்கு இப்போ நல்லா பேஞ்சாச்சு.
ஆ, கையில் ஒட்டாமல் போயிடும்.
ம். ம்.
செஞ்சு பல வருஷம் ஆகி போச்சுங்க.
ம்.
இப்போ தான் பத்து வருஷத்துக்கு அப்புறம் இப்போ இன்னைக்கு தான் செய்யறேன் புதுசாக.
ம். ம்.
இந்த பதத்தில் பேஞ்சு ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சா போதும்.
ம். ம்.
அதுக்குள்ளே நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம். இது ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம்.
ம். ம்.
ம்,
ம். ரெடி பண்ணுது.
நான் குலோப் ஜாமுக்கு பாகு ரெடி பண்ணுவோம்.
பாவு காய்ச்சணும்.
நான் அப்படியே ஒரு அப்ராக்சிமேட்டாக கொட்டுறேன்.
ம்.
ஆ ம்,
பாவு காய்ச்சணும். ம்.
பாகு காய்ச்சணும்.
அதுலேயேவா? ம்.
ஆ, கொஞ்சமாக நெய்.
ம்.
கிலோ சர்க்கரைக்கு அரை கிலோ சர்க்கரைக்கு அரை லிட்டர் தண்ணி ஊற்றினேன்.
ஆ. ம். ம்.
அது அப்படியே நல்லா கொதிச்சு வரட்டும்.
ம்.
கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுருவோம்.
ம்.
இப்போ வந்து இல்லை, இந்த ஏலக்காய் தூள் வந்து நான் நுணுக்கி வச்சுக்கிறேன்.
ம்.
ஏலக்காய் தூள் போட்டுருவோம்.
ம்.
ம், இதுக்கு ஒரு சும்மா இவ்வளோ பதம் வந்தாலே போதுங்க. இது கம்பி பதம்லாம் தேவையில்ல.
ம். ஓகே.
ம்,
இப்போ பாவு ரெடி ஆயிடுச்சா?
பாவு ரெடி ஆயிடுச்சு.
ம்.
இது சின்ன சின்னதாக உருட்டி வச்சுக்கணும் குலோப் ஜாம் மாவு.
ம். ம்.
இது சின்ன சின்னதாக இப்படி உருட்டி வச்சுக்கணும்.
ம். ம்.
ஃபஸ்ட்டில்
ம்.
எல்லாம் உருட்டி இப்படி எடுத்துக்குவோம்.
ம். ம்.
வச்சு இந்த பக்கம் ரெடி வச்சாச்சு.
ம்.
இப்போது எண்ணெய் ஊற்றி குலோப் ஜாமை பொரிச்சு எடுத்துக்கலாம்.
ம். ம்.
இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
ம். ஒன்று போடுங்க, வந்துக்குச்சா? இன்னும் வேகணுமா?
இல்லை, கம்மியான அனல் வச்சு தான் போடணும். இதை அனல் நிறைய வைக்கக்கூடாது.
ஓஹோ, சரி சரி. ம்.
ம் போதும், டக்கு டக்குன்னு போதும்.
ம் இது அனல் நிறைய வைக்காம வேக வைக்கணும்.
ம் ம் ம்
இது வந்து அனல் கம்மியாக வச்சு பொன்னிறமாக பொரிச்சு எடுக்கணும்.
ம் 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 நல்லா வெந்துக்குச்சு.
பாருங்க, சூப்பராக பொன்னிறமாக வெந்துருச்சு.
ம் ம் ம்
குலோப்ஜாம் வந்து இப்படி உருண்டை உருண்டையாக வரணும், வெடிக்காமல்.
ம் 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 ஓகே.
அப்போ தான் அது குலோப்ஜாம். ஆ ஓகே, எடுத்துடலாமா?
ம் ம் ம்
பாருங்கள் எவ்வளோ அழகாக பொன்னிறமாக வந்துருக்கு. இப்போ இதை எடுத்து தட்டத்தில் வச்சுருவோம்.
ம்
ம் இப்போ பாருங்கள், இதையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
ம் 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 ம்
பாவில் குலோப்ஜாமும் போட்டுக்கலாம்.
ம்
ம் இது ரெண்டு மணி நேரம் ஊறணும்.
ம் பொரிச்ச குலோப் ஜாமை பாவில் போட்டாச்சு.
ஆ ஆ இது வந்து ரெண்டு மணி நேரம் ஊறணுங்க.
ம்
பாருங்க.
ம் ம் ஓகே.
ம் நாலு மணி நேரம் ஊறினா சூப்பராக இருக்கும்.
ம்
ம் ஜாம் ரெடி, குலோப்ஜாம் ரெடி ஆயிடுச்சு.
ம் குலோப் ஜாம் ரெடி ஆயிடுச்சு.
ஆ குண்டு குண்டா குலோப்ஜாம்.
ம் ம்
ம் சூப்பர். பாருங்க, சூப்பராக குலோப்ஜாம் ரெடி ஆயிடுச்சு.
ம்
ம் ம்
ம் குலோப் ஜாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ம் குலோப்ஜாம்.
ம் சாப்பிடுங்க. ம்
ம் ம் சூப்பராக இருக்குது குலோப்ஜாம்.
ம் சூப்பராக இருக்குதா? ம் ஓகே. அப்படிங்களா? குலோப் ஜாம் சூப்பராக ஊறிடுச்சு.
ம் ஊறிடுச்சு.
ம் இது எத்தனை மணி நேரம் ஊற வைக்கணும்?
ஆ இது நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்தேங்க. இப்போ பாருங்கள், குண்டு குண்டாக எவ்வளோ அழகாக குலோப்ஜாம் வந்துருச்சு.
ஓகே ஓகே. ம்
இங்கே பாருங்கள், பேத்து அப்படியே இப்படி பேத்து இப்படி எடுத்தா எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது.
ம் ஆஹா, சூப்பராக இருக்குது.
ஆ பாருங்க.
ம் அழகாக இருக்குது.
ஆ சூப்பராக இருக்குதுங்க.
ம்
நீங்களும் ஒரே டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம் பாய்.
ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். ம்.